வணக்கம். முருகன் Vlog, முல்லை முருகன் Vlog. வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். போருக்கு தயாராக உள்ளோம், அமெரிக்காவுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை. இந்தோனேஷியாவில் மாயமான விமானம், ஒரு வார தேடுதலுக்கு பின் சடலங்கள் மீட்பு. பாகிஸ்தான் திருமண நிகழ்வில் தற்கொலை தாக்குதல், ஏழு பேர் உயிரிழப்பு. இந்தோனேஷியாவில் மண் சரிவு, ஏழு பேர் உயிரிழப்பு, எண்பத்தி இரண்டு பேர் மாயம். அமெரிக்காவில் நிலவும் கடும் பனியால் இயற்கை எரிவாயு உற்பத்தி பாதிப்பு. நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். அதற்கு முன்பாக எங்களுடைய முல்லை முருகன் முருகன் வீலோக்குக்கு வருகை தந்து செய்திகளை பார்ப்பவர்கள், காணொளிகளை பார்ப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உங்களுடைய கரங்களால் பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு தாருங்கள். ஆதரவு தருகின்ற போதுதான் எங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும் என்பதை நினைவில் கொண்டு எங்களுக்கு ஆதரவு நல்க வேண்டும் என்று வினியமாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய காணொளிகளை அடிக்கடி பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஆகவே அதனைத்து உறவுகளிடமும் நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களுடைய லிங்குகளை ஷேர் பண்ணி உங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்த சொல்லி எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தன விரிவான செய்திகள். ஈரானை நோக்கி மிகப்பெரிய அமெரிக்க கடற்படை படையணி நகர்த்தப்பட்டு வருவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் அமெரிக்காவுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஈரானின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், ஈரான் மீது மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு தாக்குதலையும் அது எவ்வளவு வரையறுக்கப்பட்டதாக இருந்தாலும் முழு அளவிலான போராகவே நாங்கள் கருதுவோம். அமெரிக்கா எங்களை தாக்கினால் அதற்கு பதிலாக அதிகபட்ச பலத்துடன் கடுமையான பதிலடி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அயதுல்லா அலி ஹமேனி தலைமையிலான ஆட்சி தனது வசம் உள்ள அனைத்து வளங்களையும் பயன்படுத்தும் என்றும் இந்த மோதலை முடிவுக்கு கொண்டுவர மிக கடுமையான வழிகளில் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் இராணுவ குவிப்பு உண்மையான மோதலுக்கானது அல்ல என்று ஈரான் நம்புவதாக கூறிய அந்த அதிகாரி, இருப்பினும் மோசமான சூழ்நிலைக்கும் ஈரான் இராணுவம் முழுமையாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இதன் காரணமாக நாடு முழுவதும் உயர் எச்சரிக்கை நிலை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை ஈரான் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக எடுக்கப்படும் எந்தவொரு நடவடிக்கையும் பேரழிவை தரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என எச்சரித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலடியாக ஈரான் தாக்குதல் நடத்த தயாராக இருப்பதாகவும் தாக்குதலுக்கான பொத்தானில் ஈரான் விரல் வைத்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் முழுமையான போராக மாறக்கூடும் என்ற அச்சத்தை உலகளாவிய ரீதியில் அதிகரித்துள்ளது. இந்தோனேசியாவில் ஜாவா தீவில் உள்ள ஜோக்ஜயரத்தா நகரிலிருந்து தெற்கு சுலவாசி மாகாணத்திற்கான கண்காணிப்பு பணிக்காக புறப்பட்ட சிறுரக விமானம் மலைப்பகுதியில் விபத்துக்குள்ளாகி அதில் பயணம் செய்த பத்து பேரும் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். கடந்த சனிக்கிழமை புறப்பட்ட இந்த ஏடிஆர் நாற்பத்தி ரெண்டு டேஷ் அஞ்சூறு வகை விமானம் தெற்கு சுலவாசி மாகாணத்தின் மரோஸ் மற்றும் பேங்காக் பேங்கப் மாவட்டங்களுக்கு இடையிலான வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த போது பிற்பகல் ஒரு ஒன்று முப்பது மணியளவில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையினுடனான தொடர்பை இழந்தது. மலைப்பாங்கான பகுதியில் பறந்து கொண்டிருந்த நிலையிலேயே தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விமானம் மாயமானதாக அறிவிக்கப்பட்டு தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு வாரம் நீடித்த தேடுதல் நடவடிக்கைகளின் பின்னர் பண்டி முருங் புலு ஷாங் தேசிய பூங்காவிற்குட்பட்ட புலுசாராங் மலைப்பகுதியில் விமானம் மோதி விபத்துக்குள்ளானது கண்டறியப்பட்டது. மீட்பு குழுக்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போது விமானத்தில் பயணம் செய்திருந்த ஏழு விமான குழு உறுப்பினர்கள் மற்றும் இந்தோனேசிய கடல் மற்றும் மீன்வள அமைச்சின் மூன்று அதிகாரிகள் உட்பட மொத்தம் பத்து பேரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. கடைசி இரண்டு சடலங்கள் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டதாக தெற்கு சுலவாசி மீட்பு அமைப்பின் அதிகாரி ஆண்டி சுல்தான் தெரிவித்தார். பாகிஸ்தானில் திருமண விழாவில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியான கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஒரு திருமண விழாவில் பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியான கைபர் பகத்துக் பக்துன்க்வா மாகாணத்தில் டெரா இஸ்மாயில் ஹான் மாவட்டத்தில் கிளர்ச்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் அரச தரப்பு சமாதான குழு தலைவராக நூர் ஆலம் மெஹத் என்பவர் உள்ளார். இவரது வீட்டில் நேற்று முன்தினம் இரவு நடந்த திருமண விழாவின் போது விருந்தினர்கள் இசைக்கு நடனமாடிக் கொண்டிருந்தனர். அப்போது மர்ம நபர் ஒருவர் தனது உடலில் கட்டியிருந்த வெடிகுண்டை வெடிக்கச் செய்துள்ளார். இதில் குறைந்தது ஏழு பேர் உயிரிழந்தனர் மற்றும் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வெடிப்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பு கூறவில்லை. இருப்பினும் பாகிஸ்தான் தலிபான் டிடிபி அமைப்பினர் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது. இந்தோனேஷியாவின் மேற்கு ஜாவா மாகாணத்துக்குட்பட்ட மேற்கு பாண்டோங் பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் எண்பத்தி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. இந்த மண் சரிவு நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றது. இதற்கு முன்னர் கடந்த மாதம் இந்தோனேஷியாவின் வட சுமாத்ரா, மேற்கு சுமாத்ரா மற்றும் ஆசே மாகாணங்களில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்குக்குள் காரணமாக ஆயிரத்தி நூற்றி எழுபதுக்கும் அதிகமானோர் உயிரிழந் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் நிலவும் பனிப்புயல் காரணமாக மசகு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பனிப்புயல் உறைபனியாக மாற வாய்ப்புள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. இதனால் அங்கு மின்சார விநியோகம் தடை தடை ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் நிலவுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பனிப்புயல் காரணமாக மசகு எண்ணெய் உற்பத்தியை தற்காலிகமாக இடைநிறுத்த வேண்டிய நிலை ஏற்படுவதுடன் இதனால் நாள் ஒன்றுக்கு சுமார் மூன்று லட்சம் பீப்பா எண்ணெய் உற்பத்தியை இழக்க நேரிடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிறைவு பெற்றது விரிவான செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். போருக்கு தயாராக உள்ளோம், அமெரிக்காவுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை. இந்தோனேஷியாவில் மாயமான விமானம் ஒரு வார தேடலுக்கு பின் சடலங்கள் மீட்பு. பாகிஸ்தானில் திருமண நிகழ்வில் தற்கொலை தாக்குதல், ஏழு பேர் உயிரிழப்பு. இந்தோனேஷியாவில் மண் சரிவு, ஏழு பேர் உயிரிழப்பு, எண்பத்தி இரண்டு பேர் மாயம்.
அமெரிக்காவில் நிலவும் கடும் பனியால் இயற்கை எரிவாயு உற்பத்தி பாதிப்பு. நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் எங்கள் வெளிநாட்டு செய்திகளை நாளை இரவு எதிர்பார்க்கலாம். அதுவரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.